இன்றைய பாக்கியலட்சுமி எபிசோடில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர்ற சீரியலில் ஒன்று தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியலில் இன்றைய எபிசோடில் எழில் எல்லோருக்கும் சொன்னதை நினைச்சு கண்கலங்கி அழுது கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து அமிர்தா வர அவரை கட்டிப்பிடித்து நான் ராசி இல்லாதவனா என்று கேட்டு அழுகிறாராம். பிறகு பாக்கியா வர அழாத எழில் பாட்டி சொன்னது தப்புத்தான் அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, நான் உன்னை வேலைக்கு போகணும்னு நினைக்கல, ராணி மாதிரி வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்னு சொல்லி அழ அவருக்கு மோட்டிவேஷனலாக பேசிய பாக்கியா வந்து ஆறுதல் சொல்கிறாராம். மறுபக்கம் வந்து கோபி கதவை திற என்று சொல்ல நீ திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து சாவியை போட்டு திறந்து உள்ளே வருகிறாராம். பிறகு வந்து ராதிகாவின் ரூம் கதவை தட்ட அவர் வந்து திறக்காமல் இருக்கிறாராம். கோபி போனில் கண்ணதாசன் பாட்டை வைத்து விட்டு ரசித்து கேட்டு கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து ராதிகா வந்து நிற்கிறாராம். பாட்டு கேட்கிறதா இருந்தால் ஹெட்ஃபோன் போட்டு பாட்டை கேளுங்க என்று சொல்லி கோவப்பட்டு சொல்கிறாராம். பிறகு தனியாக உட்கார்ந்து புலம்புகிறாராம் கோபி. பிறகு ஜெனியும் செழியனும் வந்து சந்தோஷமாக பேசி கொண்டிருக்க திடீரென ஜெனி வாந்தி எடுக்கிறாராம். செழியன் வந்து ஃபுட் பாய்சனாக இருக்கும் என சொல்ல, இல்லை எனக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும்னு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறார். அடுத்தது வந்து செழியனிடம் வந்து ப்ரெக்னன்சி கார்டு வாங்கி வர சொல்லி அனுப்புகிறார். மறுபக்கம் வந்து ஈஸ்வரி மற்றும் செல்வி இடையே வந்து பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. கிச்சனுக்கு வந்த ஜெனி உண்மையை சொல்கிறாரா அப்படின்றத அடுத்த எபிசோட் மூலமாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.